வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் வந்து நம்ம நவரத்ன கல் மாலை வந்து பார்க்க போகிறோம். ஒரிஜினல் நவரத்ன கல் மாலை வந்து இவர்கிட்ட கிடைக்குது, ஐயா கிட்ட. இது வந்து எவ்வளோ வருது அப்படின்றத வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்டாக் வந்து நிறைய வச்சுருக்காங்க, ஹோல்சேலுக்கு வந்து கொடுக்குறாங்க. அதை பற்றி அம்மா ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க.
சிவாய் நம்ம சிவாய். இப்போ நவரத்ன கல் ஒரிஜினல் நவரத்ன மாலை வாங்கணும், கல் வாங்கணும் அப்படின்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500 3000 ரூபா சொல்லுவாங்க எல்லாமே.
சரிங்க சரிங்க
இதில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மாணிக்கன்றது இந்த ஸ்பூல் ஸ்டோன், இந்த கிரீன் கலரு, பவளெல்லாம் ஒரிஜினல் உங்களுக்கு.
சரிங்க. ஓகே ஓகே ஓகேங்க.
இது பவளம் இந்த முத்தெல்லாம் உங்களுக்கு ஒரிஜினல் மாலை தான். இது ஒரு மாலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
சரிங்க
நம்ம ஹோல்சேலாக கொடுத்தா நம்ம கொஞ்சம் இது பண்ணி கொடுப்போம்.
சரிங்க.
இதே உங்களுக்கு நவரத்ன மாலை ஒரிஜினல். இதுக்கு மேலெல்லாம் வந்து கிறிஸ்டலாக இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஓகேங்க.
இது ஸ்டோனை எடுத்து வேலைப்பாடு மட்டுமே.
ஓகே ஓகே
இதுதான் நம்ம 2500 3000 ரூபா நம்ம எல்லாமே வெளியே கொடுத்துட்ருக்காங்க, வச்சுருக்காங்க.
சரிங்க.
இது நம்ம எட்டு எப்பயுமே இருக்கும். 100 மாலையில் 200 மாலை ஒரு ஸ்டாக் வாங்கி தரலாம், இதை வச்சுக்கலாம்.
ஸ்டாக் இருக்குது. ஓகே ஓகேங்க.
ஒரு மாலை வந்து 750 ரூபா கிட்ட வருங்கய்யா.
மினிமம் வந்து ஹோல்சேலுக்கு வந்து எத்தனை மாலை வாங்கணுங்க?
ஒரு 10 மாலைங்கய்யா.
10 மாலை. ஓகே, வெறும் 10 மாலை நீங்கள் வாங்கினா கூட போதும், உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கிக்கலாம்.
10 மாலை
இது வந்து பார்த்தீங்கன்னா நவரத்ன கல் பிரேஸ்லெட்டு. இது வந்து நீங்கள் கையில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். எலாஸ்டிக், நல்லா எலாஸ்டிக் மாடலு.
எல்லாமே ஸ்டோன் தான்.
நீங்கள் வந்து பிரேஸ்லெட் போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புத்தர் சிலையோட ஒரு டிசைன் வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. கல்லும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். இது எவ்வளோங்க வருது?
இது வந்து ஒன்று 450 ரூபா வருங்கய்யா.
ஒரு பீஸ் வந்து 450 வருது.
ஆமாம், இதை தான் வந்து 1000 ரூபா 2000 ரூபான்னு சொல்லி இது பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓகேங்க ஓகேங்க
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 450 ரூபா. இது சொல்லி இது போட்டிங்கன்னா கையில் தெரியும் நம்ம போடும்போது எவ்வளோ ஜில்னஸ் இருக்குது.
ஓகேங்க
ஆமாம், இதெல்லாம் ஸ்டோன் தாங்கய்யா.
ஓகேங்க
பாருங்க, எல்லாமே ஸ்டோன் ஐட்டம் தான். இதுவும் சர்டிஃபிகேட்டோட தரேன் நான்.
ஓகேங்க
இந்த மாதிரி சர்டிஃபிகேட்டோட தரேங்க அது ஃபுல்லாக.
ஓகேங்க. இது வந்து உங்களுக்கு பார்கோடோடையே வந்து இதில் வந்து கொடுத்துருவாங்க. இதனுடைய ஸ்டாண்டர்ட் என்ன, என்ன சைஸில் இருக்குது, என்ன வெயிட்டில் இருக்குது, என்ன கலரு, அது மட்டும் இல்லாமல் அவங்க மேக்னிஃபிகேஷன் டெஸ்ட்டெல்லாம் பண்ண சர்டிஃபிகேட்டோட இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த பார்கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இது வந்து ஒரிஜினல் தான். நீங்கள் வந்து வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஓவல் ஷேப்லேயும் ரவுண்ட் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஸ்படிக மாலை வந்து பார்த்தோம். அதையும் வந்து நீங்கள் ஃபுல் வீடியோ பார்க்கணுன்னா அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். இதுவும் வந்து சேல் பண்ணுறாங்க. கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி ஐயா கிட்ட நீங்கள் எத்தனை பீஸ் வேணுமோ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ருத்ராட்ச மாலைகளை பற்றி நிறைய விஷயங்கள் போட்டிருக்கோம். சாலிகிராம் கல்லை பற்றியும் போட்டிருக்கோம். அதையும் போய் விசிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.